அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Trending Tamil Gobi. இன்று டிசம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்ன, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எப்படி இருக்கும், எந்த பகுதியில மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும் என்பதை இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னன்னா, இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில ஒரு லேசான காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. இந்த லேசான காற்று சுழற்சி நேற்று வரை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில நிலவி வந்தது. இன்று தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலை ஒட்டிய பகுதியில இது காற்று சுழற்சியாக நிலவி வருகிறது. இது அடுத்து வரக்கூடிய பனிரெண்டு மணி நேரத்துல தீவிரமடைந்து தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதாவது இது அரபிக்கடலை நோக்கி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால இந்த லேசான காற்று சுழற்சி காரணமாக இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த மாவட்டங்கள்லையும், குறிப்பா வந்து நம்மளுடைய சென்னைக்கு சென்னைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல ஆரம்பிச்சு செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி, ஒட்டுமொத்த பகுதி கிருஷ்ணகிரி, இது மாதிரி ஒட்டுமொத்த பகுதியிலுமே இன்று மதியத்திலிருந்து மழைப்பொழிவானது தொடங்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு நம்மளுடைய வட மாவட்டங்களை தாண்டி டெல்டா மாவட்டங்களான புதுச்சேரி, காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், அதுக்கப்புறம் வந்து திருச்சி உட்பட, அப்புறம் பெரம்பலூர் உட்பட, கரூர் உட்பட, திருப்பூர் உட்பட, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் உட்பட, பிறகு வந்து பாத்தீங்கன்னா எந்த மாவட்டங்கள் நான் சொல்லணும்னு நினைச்சுக்காதீங்க, ஒட்டுமொத்த பகுதியும் திண்டுக்கல் உட்பட அப்படியே எல்லா பகுதிகளிலையும் டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாகி, உள் மாவட்டங்கள்லையும் பரவலாகி, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல தீவிரமாகி, குறிப்பா வந்து புதுக்கோட்டையில ஆரம்பிச்சு புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, அதுக்கப்புறம் வந்து மதுரை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராமநாதபுரத்துக்கு தெற்கே இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அப்புறம் தென்காசி, அதுக்கப்புறம் விருதுநகர், தேனி உட்பட எல்லா மாவட்டங்கள்லையும் இன்று மழைப்பொழிவானது மதியத்துக்கு பிறகு தீவிரமாகும். கண்டிப்பாக வட தமிழகமான சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல, குறிப்பா இந்த சென்னை, திருவள்ளூர்ல மழைப்பொழிவு கொஞ்சம் குறைந்து காணப்படும். அதுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலையும் மதியத்திலிருந்து மழைப்பொழிவானது தொடங்க ஆரம்பிக்கும். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. உங்க ஊர்ல இருந்து தெற்க போக போக தெற்கே போக போக உங்க ஊர்ல இருந்து உங்க ஊர் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அதுக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதியில மழைப்பொழிவு தீவிரமா இருக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அதனால எந்த பகுதியில இன்னைக்கு பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்குன்னா நம்மளுடைய திருநெல்வேலி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லிடுறேன் நல்லா பாத்துங்க, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, மதுரை, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல இன்னைக்கு பல பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் சில இடங்கள்ல பதிவாகலாம். ஆனா இந்த மாவட்டங்கள்ல கண்டிப்பாக கனமழை வரைக்கும் காணப்படலாம். அதுல குறிப்பா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மூன்று மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல கனமழை முதல் மிக கனமழை பதிவு பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தின் அந்த நம்ம திசையின் விலை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பல பகுதிகள், குறிப்பா அந்த திருச்செந்தூர், தூத்துக்குடி, அப்புறம் சாயல்குடி, கமுதி இந்த பகுதிகள் அனைத்துமே இன்று பலத்த மழையை சந்திக்க போகிறது. ஏனென்றால் இந்த சுழற்சியானது தொடர்ந்து வந்து மேற்கு நோக்கி நகர நகர நமக்கு மழைப்பொழிவு தீவிரமாக கிடைக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரையில, அதாவது நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி உட்பட காரைக்கால் உட்பட இந்த டெல்டா மாவட்டங்கள்ல மழைப்பொழிவானது இன்றை விட இன்று மழைப்பொழிவு கண்ட கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா மழைப்பொழிவானது இன்று நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கும். இன்றை விட நாளை வந்து மழைப்பொழிவு இன்று அதிகமாகலனா விட நாளை நாளை கண்டிப்பாக நாளை காலை வந்து பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டம், குறிப்பா நம்ம நாகைப்பட்டினம், திருவாரூர், அதுக்கப்புறம் தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல நாளை பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று கண்டிப்பாக மழை தீவிரமாகும், பல இடங்கள்ல தீவிரமாகும். மழைப்பொழிவு இன்று தமிழகம் முழுக்கவே காணப்படும். இந்த பகுதி அந்த பகுதின்னு இல்லை, எல்லா பகுதிகளிலையும் மழைப்பொழிவு காணப்படும். ஆனா நம்ம இலங்கைக்கும் நம் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட மாவட்டங்களான குறிப்பா வந்து நம்மளுடைய அந்த நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உட்பட இந்த பகுதிகளில் இன்னைக்கு மழைப்பொழிவு தீவிரமாக காணப்பட போகுது. இந்த நிகழ்வு தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர நகர நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டெல்டால மழைப்பொழிவு நாளை கூடுதலாக கிடைக்கும். ஏன்னா வந்து இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா இன்று வந்து இப்ப லேசான சுழற்சியாக இருக்கிறது, கொஞ்சம் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. இது தொடர்ந்து அப்படியே மேற்கு நோக்கி நகரும், அரபிக்கடலை நோக்கி நகர நகர நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு காற்று தொடர்ந்து நம்மளுடைய டெல்டா வழியாக தான் இது போகணும். டெல்டா வழியா தான் இந்த சுழற்சிக்கு காற்று போகணும். அப்ப டெல்டால இன்றை விட இன்றும் தீவிரமா இருக்கும் மழைப்பொழிவு. இன்றை விட நாளைக்கு மழைப்பொழிவு டெல்டால கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக இன்றே பல இடங்கள்ல இன்னைக்கு டெல்டால இன்னைக்கே நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. இன்னைக்கே மழைப்பொழிவை நீங்க பாப்பீங்க. இதே போல நாளையும் மழைப்பொழிவு தொடரும். நாளை வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினேழாம் தேதியும் தொடரும். பதினெட்டாம் தேதி கொஞ்சம் ஓய்வு பெற்று பிறகு பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகள்ல மீண்டும் ஒரு மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால மழைப்பொழிவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். இல்லாட்டி மேகமூட்டமாவது இருக்கும். கண்டிப்பாக பல இடங்கள்ல இன்னைக்கு மேகமூட்டங்களாக காணப்படும், பல இடங்கள்ல மழைப்பொழிவு காணப்படும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் Trending Tamil Gobi. அடுத்து வரக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக தமிழகத்துக்கு தான். அதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு தொடர்ந்து அரபிக்கடலுக்கு செல்ல செல்ல பிறகு இன்னொரு நிகழ்வு வந்து மீண்டும் இலங்கையில மழைப்பொழிவை கொடுத்து பிறகு தமிழ்நாட்டுக்கு முழுவதுமே மழைப்பொழிவை கொடுக்க போது இந்த நிகழ்வும் இலங்கைக்கு பலத்த மழையை தந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நிகழ்வும் இலங்கைக்கு பலத்த மழையை தரப்போகிறது என்று உங்களிடம் சொல்லுகிறேன். தொடர்ந்து சொல்றது என்னன்னா, தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குங்க. தென் மாவட்டங்களான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிகளில் கொட்டோ கொட்டு என்று மழை கொட்ட போகுது. நீங்களே பாருங்க, இன்று மாலை அளவுல பல இடங்கள்ல, குறிப்பா தென் மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல மழைப்பொழிவு காணப்படும்.
எல்லா இடங்கள்லயுமே கிழக்கு காற்றானது தீவிரமாக இருக்கும். கிழக்குல இருந்து வரக்கூடிய காற்று இன்று வந்து பாத்தீங்கன்னா தீவிரமாக இருக்கும். காரணம் என்னவென்றால் இந்த சுழற்சிக்கு காற்றானது தமிழகம் ஊடாக பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு, நல்லா பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு. நேற்றெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குளிரலை இருந்தது, அதாவது பல இடங்கள்ல குளிர் இருந்தது. இன்று குளிர் கொஞ்சம் குறைந்து காணப்படுது. அதனால மழைப்பொழிவு இன்றும் நாளையும் தீவிரமாகி பதினெட்டு பத்தொன்பது தேதி வரைக்குமே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பத்தொன்பதாம் தேதி வரைக்குமே மழைப்பொழிவு இருக்கும். பிறகு கொஞ்சம் கொஞ்சம் விடைபெற்று இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகள்ல மீண்டும் ஒரு நிகழ்வு கண்டிப்பாக வரப்போகுது. தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை. அடுத்த வீடியோக்குள்ள சந்திக்கலாம். மழைப்பொழிவு இன்று மதியத்திலிருந்து ஆரம்பமாகி தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோக்குள்ள சந்திக்கலாம். நான் உங்கள் Trending Tamil Gobi. நன்றி.